எப்படி அறிவு திருவிழா நடத்தலாம் யார கேட்டு நடத்துனீங்க எதுக்காக நடத்துனீங்க அறிவு இருக்கிறவன் திருவிழா நடத்துறாங்க பாஜகவுடன் இன்னைக்கு இனிமே எந்த காலத்திலயும் கூட்டணி இல்லைன்னு உங்களுடைய தலைவர் ஜெயலலிதா இருந்தபோது சொன்னாங்களே இப்ப ஏன் கூட்டணி வச்சீங்க எம்ஜிஆர் சிலைக்கு மாலை போட்டுட்டு வெளில வந்து பேட்டி கொடுத்தார் அண்ணாவுக்கு மரியாதை செலுத்திட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு அப்படிப்பட்ட தலைவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்களுக்கு பெரியார் கொள்கையை பற்றி தெரியாது பேருங்க அண்ணா என்ன சொன்னாருன்னு தெரியாது இன்னும் சொல்ல போனா அதிமுக கட்சி எதுக்காக தொடங்கப்பட்டதுன்னே அவங்களுக்கு தெரியாது திமுகவை விமர்சிக்கணும் கலைஞரை எதிர்க்கணும் மாநில திட்டக்குழுவினுடைய செயல் துணை தலைவர் அண்ணன் ஜெயரஞ்சன் அவர்களே திராவிடர் கழகத்துடைய பிரச்சார செயலர் அக்கா அருள்மொழி அவர்களே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அக்கா தமிழ்ச்சி தங்கபாண்டியன் அவர்களே மருத்துவர் சகோதரி கனிமொழி என் சோமு அவர்களே அக்கா சல்மா அவர்களே மருத்துவர் கலாநிதி வீராசாமி அவர்களே இளைஞரனினுடைய மாநில துணை செயலாளர்கள் சகோதரர் ஜோயல் அவர்களே சகோதரர் இன்பா ரகு அவர்களே காக்காவுடைய தலைவர் அருமை சகோதரர் இளையராஜா அவர்களே சகோதரர் அப்துல் மாலிக் அவர்களே நாடாளுமன்ற உறுப்பினர் கே கே வி பிரகாஷ் அவர்களே சகோதரர் பிரபு கஜேந்திரன் அவர்களே சகோதரர் சீனிவாசன் அவர்களே சகோதரர் ஜிபி ராஜா அவர்களே சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் தாயகம் கவி அவர்களே மருத்துவர் எழிலன் அவர்களே சகோதரி தமிழரசி அவர்களே சகோதரர் முத்துராஜா அவர்களே சகோதரர் ஈஸ்வரப்பன் அவர்களே சகோதரர் யபினேசர் அவர்களே வரவேற்படையாற்றிய சகோதரர் ராஜா அவர்களே கழக அணிகளுடைய மாநில செயலாளர்கள் அண்ணன் எஸ்கேபி கருணா அவர்களே அண்ணன் அக்ரி கணேசன் அவர்களே பேராசிரியர் தீபக் அவர்களே மருத்துவர் ஜுவேர்கான் அவர்களே கழக ஐடிவிங்கினுடைய ஆலோசகர் அண்ணன் கோவி லெனின் அவர்களே பத்திரிகையாளர்கள் அண்ணன் ஜென்ராம் அவர்களே சகோதரர் ஜீவ சகாப்தன் அவர்களே அண்ணன் தர்மசெல்வன் உள்ளிட்ட வெளி மாவட்டங்களிலிருந்து வந்து கலந்து கொண்டுள்ள கழகத்துடைய நிர்வாகிகளே பகுதி கழக செயலாளர்கள் அண்ணன் மாப்பா அன்புதுரை அவர்களே சகோதரர் வினோத் வேலாயுதம் அவர்களே அண்ணன் புழல் நாராயணன் அவர்களே திராவிடர் கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் சகோதரர் பிரின்ஸ் எனராஸ் பெரியார் அவர்களே கழகத்துடைய பல்வேறு அணிகளுடைய மாநில நிர்வாகிகள் அக்கா ஆண்டாள் பிரியதர்ஷினி அவர்களே சகோதரி பத்மபிரியா அவர்களே சகோதரர் சூர்யா கிருஷ்ணமூர்த்தி அவர்களே மருத்துவர் ஹபீசுல்லா அவர்களே அண்ணன் இறையன்பன் குத்தூஸ் அவர்களே அண்ணன் நுங்கை வி எஸ் ராஜ் உள்ளிட்ட சென்னை மேற்கு மாவட்ட கழகத்துடைய அனைத்து நிர்வாகிகளே இளைஞரணியினுடைய மாவட்ட அமைப்பாளர்கள் வழக்கறிஞர் பிரகாஷ் சகோதரர் ராஜா அன்பழகன் சகோதரர் ஆர் டி மதன்குமார் சகோதரர் வானவில் விஜய் சகோதரர் லோகேஷ் சகோதரர் கிரண் சகோதரர் சுரேஷ்குமார் சகோதரர் கோல்டு பிரகாஷ் சகோதரர் யுவராஜ் உள்ளிட்ட இளைஞரணியினுடைய நிர்வாகிகளே அரசு கோபி அண்ணன் போஸ் பழனியப்பன் அண்ணன் முத்து சகோதரர் ராஜா சகோதரர் கார்த்திக் ஆனந்த ஆடியோஸ் கழகத்துடைய வர்த்தக அணியினுடைய மாநில துணை செயலாளர் அண்ணன் வி பி மணி அவர்களே தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய ஆலோசகர் கவிஞர் மனுஷபுத்திரன் அவர்களே திராவிட கருத்தியல் ஆசிரியர் சங்க நிர்வாகி பேராசிரியர் தேன்மொழி அவர்களே ஊடகவியலாளர் சகோதரர் இந்திரகுமார் தேரடி அவர்களே எழுத்தாளர் நிவேதிதா லூயிஸ் உட்பட காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு தொகுப்புக்கு கட்டுரைகள் வழங்கிய மரியாதைக்குரிய எழுத்தாளர்களே அன்பகம் பணியாளர்கள் உள்ளிட்ட இந்த அறிவு திருவிழாவுடைய அறிவு திருவிழாவுடைய வெற்றிக்காக உழைத்த என்னுடைய நண்பர்களே கலை நிகழ்ச்சி நடத்திய மாற்று ஊடக மைய கலைக்குழுவை சேர்ந்தவர்களே புத்தக காட்சியில் கலந்து கொண்ட அன்பு பதிப்பாளர்களே வள்ளுவர் கோட்ட மேலாளர் உள்ளிட்ட பணியாளர்களே பத்திரிகை நண்பர்களே வாசகர்களே சமூக செயற்பாட்டாளர்களே கழகத்துடைய மூத்த முன்னோடிகளே மூத்தமிழியர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே அத்தனை பேருக்கும் முதலினுடைய மாலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் அக்கா அருள்மொழி அவர்கள் கொஞ்சம் எனக்கு ஓவரா பில்டப் கொடுத்து பேசிட்டாங்க நான் அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க தோன்றத பேசுவேன் அது சில நேரம் வைரல் ஆக்கி விட்டுருவீங்க அதுக்கு முக்கியமாக இங்கே வந்துக்கூடிய பத்திரிகை நண்பர்கள் இப்போ கூட காத்துக்கிட்டு இருக்காங்க இதைதான் பேசுவானா வாய் விடுவானா பார்த்துக்கலாம் இன்னைக்கு இன்னைக்கு பிரேக்கிங் நியூஸ் தான் இதை வச்சு ஒரு ரெண்டு நாள் ஓட்டலாம் ஒன் வே டிராஃபிக்காகவே இருக்கு உங்களுக்கு எதுவும் கண்டென்ட் கொடுக்க மாட்டேன் அதுவும் அக்காவே சொல்லிட்டாங்க ரெண்டு நாளுக்கு முன்பு கிட்டத்தட்ட நாற்பது நிமிஷம் ஒன்பது மணிக்கு பேச ஆரம்பிச்சு ஒன்பதே முக்கால் வரைக்கும் பேசினா அப்படின்னு நீங்க பயந்துடக்கூடாது இன்னைக்கு ஒம்பது மணி வரைக்கும் பேசுவானா அப்படியே நாற்பது நிமிஷம் பேசுனதுனாலையும் நேற்று பல நிகழ்ச்சிகள் சிவகங்கை மாவட்டத்தில் அதே மாதிரி பேசுனதுனாலும் இன்னைக்கு குரல் சரியில்லாமல் இல்லாம இன்னைக்கு நீங்கள்லாம் தப்பிச்சிருக்கீங்க திமுக எழுபத்தி ஐந்து டிஎம் செவன்டி ஃபைவ் அப்படின்னு இருந்த அறிவு திருவிழாவுடைய நிறைவு நிகழ்ச்சி அதாவது சிறப்பு ரூபாய் போடும்போதே மாத்தினேன் சிறப்புரை வேணாங்க நிறைவுரை போடுங்க எல்லாம் முடிச்சு வீட்டுக்கு போகணும் ஞாயிற்றுக்கிழமை ஏழு நாட்கள் ரெண்டு நாட்கள் அரங்கத்துக்குள்ள நடந்த நிகழ்ச்சி கிட்டத்தட்ட பத்து அமர்வு நாற்பத்தி நான்கு சிறந்த பேச்சாளர்கள் பிறகு இங்க கிட்டத்தட்ட ஒரு வாரம் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு சிறப்பான நிகழ்ச்சி வள்ளூர் கோட்டத்தில் இதுவரைக்கும் நடந்ததில்லை என்னுடைய விருப்பம் இனிமேல் அடிக்கடி நடக்க வேண்டும் நம்முடைய முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் இந்த அறிவு திருவிழா திருவிழாவுக்கு அனுமதி அளித்து இளைஞர் இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்து அந்த நிகழ்ச்சியை துவங்கி வச்சாங்க முதல்ல அவருக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சு அதன் பிறகு கருத்தரங்கம் காலத்து நிறம் கருப்பு சிவப்பு புத்தக வெளியீடு இப்படி இந்த விழா நடந்திருந்தாலும் இந்த முற்போக்கு புத்தக கண்காட்சி புத்தக காட்சி இல்லாம இந்த அறிவு திருவிழா ஒரு முழுமை அடைஞ்சிருக்கார் அரசியல் புத்தகங்களை மட்டுமே கொண்ட ஒரு புத்தக காட்சியை இவ்வளவு சிறப்பாக வேறு யாராலையும் வெற்றிகரமாக நடத்தியிருக்கவும் முடியாது இளைஞர் அணியினால் மட்டும்தான் சாத்தியம் அது திமுக இளைஞர் அணியால் மட்டும்தான் அது சாத்தியம் பொதுவாக புத்தக காட்சிக்கு போனீங்கன்னா நானும் போயிருக்கேன் வருஷ வருஷம் நடக்கின்ற புத்தக கண்காட்சிக்கு போயிருக்கேன் புத்தக காட்சிகள் போய் பார்ப்பேன் அதில் பாத்தீங்கன்னா நிறைய சமையல் குறிப்புக்கு தனியாக ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சுருப்பாங்க ஜோதிட புத்தகங்கள் செல்ஃப் டெவலப்மெண்ட்டு கோலம் போடுவது எப்படி இப்படிதான் நிறைய புத்தகங்கள் இருக்கும் ஆனா நம்முடைய இளைஞரணி நடத்துகின்ற இந்த புத்தக காட்சியில் முழுக்க முழுக்க அரசியல் புத்தகங்களை மக்கள் பார்த்து தேடி வந்து பார்த்து படிச்சு வாங்கி படிச்சு படிக்கின்ற நிலைமையை நம்ம உருவாக்கி இருக்கிறோம் இன்னும் பெருமையா சொல்லணும்னா கடந்த ஒன்பது நாட்கள்ல புத்தக காட்சியை பார்வையிட்டவர்களுடைய எண்ணிக்கை இருபதாயிரத்திற்கும் மேல புத்தகங்கள் முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேல் புத்தகங்கள் இங்கே விற்பனையாக இருக்கின்றது அதுல இன்னொரு சிறப்பு அதிகமாக விற்ற புத்தகம் காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு என்ற புத்தகம் ஆயிரத்தி ஐநூறு புத்தகங்கள் விற்பனையாக இருக்கிறது அட்வான்ஸ் புக்கிங் முன்பதிவு திட்டத்தில் மட்டும் கிட்டத்தட்ட ஏழாயிரம் பிரதிகள் காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு புத்தகம் இருக்கிறது அடுத்த ஆண்டில் இதை விட ஆகுன்ற அந்த நம்பிக்கையும் இருக்கின்றது கருத்தரங்கத்தில் ரெண்டாவது நாள் பேசும்போது சொன்னேன் இந்த வல்லுவர் கோட்டத்தை தேர்ந்தெடுத்ததுக்கு நிறைய அறிவு திருவிழா நிகழ்ச்சியை நடத்துவதற்கு வள்ளுவர் கோட்டம் தேர்ந்தெடுத்ததற்கு பல காரணங்கள் உண்டு அப்படின்னு கலைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு இந்த வள்ளுவர் கோட்டத்திற்கு கட்டுவதற்காக அடிக்கல் நாட்டார் அப்போ ஒரு முதலமைச்சர் அதன் பிறகு ஆட்சி கலைக்கப்பட்டது வேலைகள்லாம் வேகமாக நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு கலைஞருக்கே அழைப்பு கொடுக்கல அடிக்கல் நாட்ட கலைஞரை நிராகரிச்சிட்டாங்க அழைப்பு கொடுக்கல கலைஞர் இல்லாமயே இந்த வள்ளூர் வல்லூர் கோட்டத்தை திறந்தாங்க அதன் பிறகு கலைஞர் அவர் அவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மறுபடியும் நீண்ட இடைவெளிக்கு பிறகு முதலமைச்சர் ஆனார் முதலமைச்சர் ஆனே அந்த பதவி பிரமாணம் எடுத்துக்கிறதுக்கு இந்த பொறுப்பை ஏத்துக்கிறதுக்கு அவர் தேர்வு செய்த இடம் இந்த வல்லுவர் கோட்டம் பொதுவா வல்லுவர் கோட்டம்னாலே கொஞ்சம் எல்லாரும் பயப்படுவாங்க நிறைய பேர் சொல்லுவாங்க கொஞ்சம் ராசி இல்லாத இடங்க அப்படின்வாங்க நான் இந்த இடத்தை தேர்ந்தெடுத்ததுக்கு அதுவும் மிக மிக முக்கியமான காரணம் ஏன்னா அறிவு திருவிழா திருவிழா நடத்துவதற்கும் ராசிக்கும் எந்த சம்பந்தம் இல்லைன்னு நம்புற வேணாம் இப்படிதான் சென்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது நிறைய பேர் ஜோசியாலாம் பார்த்தாங்க அவங்களுக்கு தெரியும் கட்டம் சரியில்லை ஜாதகத்திலேயே சொல்லியாச்சு அந்த வாய்ப்பே கிடையாது அப்படிலாம் சொன்னாங்க ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் ஒரே மனதாக தேர்ந்தெடுத்தார் உன ஒரு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டு மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க அதற்கு வலு சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு இந்த வல்லூர் கோட்டத்தில் இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு முதல்ல ஒத்துக்கிட்டோம் புத்தக காட்சியில் கிட்டத்தட்ட அறுபது கடைகள் அமைக்கப்பட்டு நாற்பத்தி ஆறு பதிப்பங்கள் பங்கு பெற்றன அதுலேயும் ஒரு சிறப்பு என்னன்னா புத்தக கண்காட்சிக்குள் நுழையும் போது முதல் கடையே இளைஞரனுடைய முத்தமிழஞர் பதிப்பத்துடைய முதல் கடை அனைத்து கடைகளையும் பார்த்துட்டு நீங்கள் வெளியில் வரணும்னா கடைசி கடையாக இருந்தது கலைஞர் கருவூலத்துடைய கடை இது கடையில் இருந்த ஸ்டால்ஸ்ல திராவிட இயக்க கம்யூனிச அம்பேத்கரி நூல்கள் பெண் விடுதலை பற்றி பேசுகின்ற நூல்கள் திராவிட சினிமா பற்றிய நூல்கள் பல முற்போக்கு நூல்களை இடம்பெற்ற வச்சிருந்தோம் இன்னொரு கூடுதல் சிறப்பு திருநங்கை பதிப்பகத்துக்கும் ஸ்டால் ஒதுக்கப்பட்டு அந்த தோழருடைய புத்தகங்களும் இன்னைக்கு பெரிய அளவில் ஏழு நான்குல விற்பனை விற்பனையாகி இருக்கு அது மட்டும் இல்லாமல் இந்த அறி அறிவு திருவிழாவில் கடந்த ஏழு நாட்களாக இந்த மேடையில் பல கலை நிகழ்ச்சிகள்லாம் கலை நிகழ்ச்சிகளும் இருக்குது பல்வேறு தலைப்புகளில் பேச்சாளர்களுடைய பேச்சும் இன்றைக்கி அனைவராலும் கவனிக்கப்பட்டிருக்கு கடந்த இரண்டு நாட்களாக ஏற்கனவே சொன்னது போல் சிவகங்கை மாவட்டத்தில் சுற்றுப்பயணத்தில் இருந்தேன் அங்கே சுற்றுப்பயணத்தில் பல்வேறு உடன்பிறப்புகள் திராவிட இயக்கப்பட்டாலும்னு பல பேரை சந்தித்தேன் அவங்க அத்தனை பேரும் சொன்ன வார்த்தை பாராட்டினது இளைஞரணி மிகச்சிறந்த முன்னெடுப்படுத்திருக்கீங்க இந்த அறிவு திருவிழாவை ஒரு மிகச்சிறந்த நிகழ்ச்சியா நடத்தி இருக்கிறீங்க அதற்கு எங்களுடைய பாராட்டுகள் அப்படின்னு சொன்னாங்க இங்க பேசின பல பேர்ல கூட பேசியிருக்காங்க இது ஒரு நான்கு வருடங்களுக்கு முன்பாகவே இந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க அந்த உண்மையை நானும் நிச்சயம் உணர்கிறேன் இனிமேல் நம்முடைய தலைவர் சொன்னது போல வருட வருடம் வெவ்வேறு மாவட்டங்கள்ல நிச்சயம் இந்த அறிவு திருவிழாவை நம்முடைய இளைஞரணி இன்னும் சிறப்பாக நடத்துவதற்கான முயற்சிகளில் நாங்க ஈடுபடுவோம் இதையெல்லாம் பார்க்கும்பொழுது இங்க வந்திருக்கக்கூடிய இந்த வரவேற்பையெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த அறிவு திருவிழாவை எந்த நோக்கத்திற்காக நடத்தணுமோ அந்த நோக்கம் நிறைவேறுக்குங்கிற நம்பிக்கை மகிழ்ச்சி எனக்கு இங்க இருக்கக்கூடிய வந்திருக்கக்கூடிய வாசக பெருமக்கள் இளைஞர்கள் தமிழ்மார்கள் கொடுத்திருக்கிறீங்க நம்ம கரெக்டான டார்கெட்டை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த மனநிறைவை நீங்க அத்தனை பேரும் எனக்கு கொடுத்திருக்கிறீங்க எதற்காக எப்படி ஒரு நிகழ்ச்சி எதற்காக இப்படி ஒரு முற்போக்கு திருவிழா முற்போக்கு புத்தக காட்சி அப்படின்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாட்டு இருக்கக்கூடிய இளைஞர்களை அரசியல் படுத்த வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரே நோக்கத்தோடு தான் இந்த முயற்சி எடுக்கப்பட்டது கழக இளைஞரணி தோழர்கள் நிறைய படிக்கணும் நிறைய கருத்துக்களை தெரிஞ்சுக்கணும் நம்ம நிறைய பேர் விமர்சனம் செய்வாங்க விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் யாருமே கிடையாது அப்படி விமர்சனம் செய்வங்களுடைய கருத்துக்களையும் நாம தெரிஞ்சுக்கணும் அதுக்கும் பதில் சொல்வதற்கு நாம தயாராக இருக்கணும் அந்த பதிலை தேடி நாம போகணும் அதுக்கு படிக்கணும் வரலாறு தெரிஞ்சுக்கணும் அந்த விமர்சனங்களுக்கு சரியான பதிலடி கொடுக்கும்போது நம்மளாலும் அரசியல் கணத்தில் சரியான பாதையில் போக முடியும் உறுதியாக நிற்க முடியும் அப்படின்ற அந்த நம்பிக்கை தான் இளைஞர்களுடைய அறிவை வளர்க்கணும் ஆற்றலை பெருக்கணும்னு இவ்வளோ வேலைகளை நாம் செஞ்சிகிட்டு இருக்கிறோம் இவ்வளோ மெனக்கெட்டு இவ்வளோ வேலைகளை செஞ்சிட்டுருக்கிறோம் ஆனால் இன்னைக்கு நாட்டில் பார்த்திங்கன்னா சில சில பேர் அவங்களுடைய தொண்டர்கள் அறிவாளிகள் இருக்கிறது அவங்களே விரும்ப தலைவர்களே விரும்புகிறதில்ல எங்க தன்னுடைய தொண்டர்களுக்கு அரசியல் அறிவும் தெளிவும் வந்துட்டா அவங்களால இனி அரசியலே நடத்த முடியாதுன்னு சில தலைவர்கள் பயந்துகிட்டு இருக்கிறாங்க உதாரணத்திற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எடுத்துக்கோங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்களுக்கு பெரியார் கொள்கையை பத்தி தெரியாது பெரிய அண்ணா என்ன சொன்னாருன்னு தெரியாது இன்னும் சொல்ல போனா அதிமுகன்ற கட்சி எதுக்காக தொடங்கப்பட்டதுன்னு அவங்களுக்கு தெரியாது திமுகவும் விமர்சிக்கணும் கலைஞரை எதிர்க்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோடு துவங்கப்பட்ட கட்சி தான் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இப்பவும் அந்த கொள்கைகள் தெரியக்கூடாதுன்னு அந்த கட்சியினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னும் அந்த பணியில் அவர் ஈடுபட்டிருக்கிறார் ஏன்னா அவங்களுக்கு வரலாறு தெரிஞ்சிருச்சுன்னா கொள்கை தெரிஞ்சிருச்சுன்னா மக்கள் இன்னைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து கேட்கிற கேள்வியை நாளைக்கு அண்ணாதராட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் நாளைக்கு அவங்களுடைய தலைவர்களை பார்த்து கேட்க ஆரம்பிச்சிடலாம் கேட்பாங்கல்ல பாஜகவோட இன்னைக்கு இனிமேல் எந்த காலத்துலையும் கூட்டணி இல்லைன்னு உங்களுடைய தலைவர் ஜெயலலிதா இருந்தபோது சொன்னாங்களே இப்போ ஏன் கூட்டணி வச்சிங்க அப்படின்னு கேப் கேட்க கேட்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல ஏன் நீங்களே சொன்னீங்களே நாலு மாதம் முன்னாடி இனி எந்த காலத்துலையும் பாஜகவோட கூட்டணி கிடையாதுன்னு நீங்களே சொன்னீங்களே இப்போ மறுபடியும் நாம் பாஜகவுக்கு அடிமையாக போயிட்டோமே அப்படின்னு அதிமுக தொண்டர்கள் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து கேட்பாங்க அதனால தான் அந்த தொண்டர்களுக்கு எதுவுமே தெரியக்கூடாதுன்னு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைக்கிறார் அதிமுக தொண்டர்களுக்கு கொள்கை தெரியாமல் இருந்தால் கூட பரவாயில்ல திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எந்த கொள்கையும் கிடையாது திராவிடம்னா என்னன்னு அவருக்கும் தெரியாது ஏன்னா அவர் படித்தது ஒரே புக்கு நானும் தேடிட்டு இருக்கிறேன் இது வரைக்கும் எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது சேக்கிழார் எழுதின கம்பராபாயணம் மட்டும்தான் நாங்களும் புத்தக காட்சியாக தேடிட்டு இருக்கிறேன் அவருடைய பல தொலைக்காட்சியில் பார்த்துருப்பீங்க எம்ஜிஆர் சிலைக்கு மாலை போட்டு வெளில பேட்டி கொடுத்தார் அண்ணாவுக்கு மரியாதை செலுத்திட்டு அப்படின்னு அப்படிப்பட்ட தலைவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலாளர் எதிர்கட்சி தலைவர் அவர்கள் இதுதான் இன்னைக்கு அதிமுகவுடைய நிலைமை ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்முடைய இயக்கத்தை நீங்க யோசிச்சு பாருங்க நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட இரநூறு இளம் பேச்சாளர்களை நாம தேர்வு செஞ்சிருக்கிறோம் அந்த இளம் பேச்சாளர்களை விட்டீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் மணிக்கணக்கில் திராவிடத்தை பத்தியும் நம்முடைய இயக்கத்துடைய கொள்கைகளை பத்தியும் அந்த இரநூறு பேச்சாளர்களும் போட்டி போட்டுக்கிட்டு பேசுவாங்க அதிமுக தான் எப்படி இருக்குன்னா இன்னும் சில கும்பல்கள் புதுசாக கிளம்பி இருக்கு என்னைக்கு அப்படி சொல்ல முடியாது நம்ம அறிவு நடத்தி நான்கு நாளுக்கு அப்புறம் தான் விழா நடக்குதுன்னு என்ன கேக்குறாங்க அறிவு திருவிழா நடத்தலாம் யார கேட்டு நடத்துனீங்க எதுக்காக நடத்துனீங்க அறிவு இருக்கிறவன் திருவிழா நடத்துறான் அது அறிவு திருவிழால அவங்களை விமர்சிச்சு பேசிட்டு கோபம் வேற எப்படி போலீஸை பார்த்தா திருடனுக்கு பயம் வருமோ அதனால அடி அறிவுங்கிற வார்த்தையை கேட்டாலே அவங்களுக்கு அதிர்ச்சி சுகாதார மேம்பாட்டை பத்தி பேசும்போது கிருமிகளை பத்தி பேசாம இருக்க முடியுமா கிருமிகிட்ட எப்படி நம்ம விலகி நிக்கணும்ங்கிறதுக்காகத்தான் பேசினாதான் சுகாதார மேம்பாட்டை பத்தி நம்ம தெளிவா பேச முடியும் அது போலத்தான் அறிவு திருவிழாவில கொள்கைகளை பத்தி பேசும்போது கொள்கையற்ற கும்பலுடைய ஆபத்தை பற்றி இங்க பேசியவங்க சில பேர் சுட்டி காட்டி இருக்கிறாங்க பொருட்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை திராவிட முன்னேற்ற கழகம் என்பதே ஒரு அறிவு இயக்கம் கழகத்தில் பயணிக்கிற ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளுமே அறிவு திருநாள் குக்கிராமங்கள்ல கூட படிப்பகம் நடத்திய இயக்கம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் சலூன் கடை டீ கடை சைக்கிள் ஸ்டாண்டு சாமானிய மக்களையும் அரசியல் பேச வச்ச இயக்கம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய ஒவ்வொரு தலைவர்களும் நூற்று கணக்கான பத்திரிகைகளை தலைமையேற்று நடத்தினாங்க கழக முன்னோடிகள் முன்னாடி இருந்த முன்னோடிகள் சரி இப்ப இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள் இருந்தாலும் சரி சாதாரண நிர்வாகிகளா இருந்தாலும் சரி இன்னைக்கு வரைக்கும் புத்தகங்களை எழுதிட்டு இருக்கிறாங்க நம்முடைய கழகத்துடைய மேடைகள் ஒவ்வொன்றும் கொள்கை வகுப்பறைகள்னு அது வகுப்பறைகள் கழகத்துடைய முதல் தலைமை அலுவலகம் அண்ணா வச்ச பேர் அதற்கு அறிவகம் அதன் பிறகு நம்முடைய கலைஞர் கட்சியினுடைய தலைமை நிலையத்தை கட்டார் அதற்கு அவர் வச்ச பெயர் அண்ணா அறிவாலயம் இப்படி அறிவுக்கு முக்கியத்துவம் திராவிட முன்னேற்ற கழகம் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஒரு வழிகாட்டிய கழகமாக இயக்கமாக இன்னைக்கு தான் தான் அந்த நாம் அறிவு திருவிழாவை நடத்துறோம் நாம இப்போ அத்தனை பேருக்கும் வெறுப்படைஞ்ச அத்தனை பேருக்கும் ஒரு சவால் விடுறோம் நீங்களும் நடத்துங்க நடத்தி காட்டுங்க பார்ப்போம் ஆகவே அடிமைகளையும் பாசிஸ்டுகளையும் கொள்கேற்ற வெற்று அட்டைகளையும் கண்டு நாம அச்சப்பட தேவையில்லை அவங்களுக்கு எல்லாம் பதில் சொல்ல தேவையில்லை நிச்சயம் சொல்றேன் இந்த அறிவு திருவிழா கழக வரலாற்றுல என்னைக்கும் நிச்சயம் நீடித்து நிலைக்கும் இன்னைக்கு அறிவு திருவிழா நிறைவு பெற்று வள்ளுவர் கூட்டத்திலிருந்து நாம் எல்லாம் புறப்படுறோம் எதற்கா இளைஞரணி அமைப்பாளர்கள் சகோதரர்கள்லாம் பொழுது காலேஜ் டே முடிச்சு நண்பர்களை விட்டு கிளம்புற மாதிரி உங்களுடைய ஒரு சோகம் தெரியுது சோகமா மகிழ்ச்சியானு போக புறப்பட்டு அடுத்த வேலையை பார்க்க போறது இல்லை அடுத்த வேலை என்னன்னா அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் தேர்தல் வேலையை பார்க்க போக போறோம் இந்த அறிவு திருவிழாவில் நம்ம பேசின விஷயங்களை பரிமாறிக்கொண்ட கருத்துக்களை கேட்ட கருத்துக்களை பட்டி தொட்டைக்கும் போய் நம்ம போய் சேர்க்கணும் அதற்காகத்தான் இந்த அறிவு நடத்தப்பட்டது தெருமனை கூட்டங்கள் தலைவர் சொன்ன மாதிரி சின்ன சின்ன யூடியூப் வீடியோஸ் ரீல்ஸு சோசியல் மீடியான்னு நம்முடைய கருத்துக்களை நம்ம பகிர்ந்துக்கணும் ஏன்னா இன்னைக்கு நாடு மிக மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தில் நம்முடைய நாடு இருக்கின்றது இவ்வளோ நாட்களாக எதிர்கட்சிகளை மிரட்ட இடி ஐடி சிபிஐ போன்ற அமைப்புகளை வச்சு பயமுறுத்திட்டு இருந்தாங்க சில நாட்களுக்கு முன்பு என்ன கூட பயமுறுத்த முயற்சி பண்ணாங்க வச்சு அதுக்கெல்லாம் பயப்படுறாளா நானு கலைஞருடைய பேரன் கழக தலைவருடைய வளர்ப்பு எதிர்கட்சிகளை உடக்க இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷனே அந்த வேலையில் இறங்கியிருக்கு எஸ்ஐஆர்னு ஒன்று கொண்டு வந்து ஒரு திட்டம் தேர்தலையே திருட்டுத்தனமா நடத்தின அளவுக்கு இன்னைக்கு ஒன்றிய அரசு இறங்கி இருக்கிறது நாம் அத்தனை பேரும் ரொம்ப விழிப்பா விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய காலகட்டம் இது முதல்ல உங்க ஒவ்வொருத்தருடைய வாக்குகளை நீங்க முதல்ல பாதுகாக்கணும் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய தகுதியான ஒரு வாக்காளர் கூட பட்டியலிருந்து நீக்கப்பட்டு விடக்கூடாது இதெல்லாம் நம்ம கண்ணும் கருத்துமா இந்த செயலில் நம்ம ஈடுபடணும் அதே மாதிரி போலி வாக்காளர்களை சேர்க்கறதையும் நாம் எந்த காலத்திலையும் அனுமதிக்க கூடாது நம்முடைய தலைவர் அவர்கள் தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி இரநூறுக்கும் அதிகமான தொகுதியில் ஜெயிச்சுணும்னா ஜெயிச்சு காட்டணும்னா நாம இந்த பணியில அடுத்த நான்கு மாதங்கள் அடுத்த இரண்டு மாதங்கள் இந்த எஸ்ஐஆர் பணியே இருக்கு அடுத்த ஒரு நாற்பத்தைந்து நாட்கள் இருக்கு அந்த பணியில நாம ரொம்ப கவனமாக ஈடுபட வேண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல சட்டமன்ற தேர்தலில் கழகம் முதன்முறையா ஆட்சி பிடிக்கிறதுக்கு அப்போதிருந்த உடன்பிறப்புகள் எவ்வளவு சிறப்பா எப்படி வேலை பார்த்தாங்களோ அதை விட அதிகமா நம்ம வேலை பார்க்கணும் கடினமா நம்ம உழைக்கணும் அடுத்த நாலு மாசத்துக்கு வேற எந்த பணியும் நம்முடைய கண்களுக்கு தெரியக்கூடாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் வெற்றி பெற்றா அது கழகத்துடைய வெற்றி மட்டும் கிடையாது அது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய வெற்றி என்பதை மக்களுக்கு நாம் புரிய வைக்கணும் ஏழாவது முறையாக கழக ஆட்சி அமைக்க தொடர்ந்து இரண்டாவது முறையாக நம்முடைய தலைவர்கள் முதலமைச்சர் நாற்காலில் உட்காரணும்னா இளைஞரணி தம்பிமார்கள் களத்துல இறங்கி அதை நாம் செஞ்சு காட்ட வேண்டும் அதற்கு இந்த அறிவு திருவிழாவும் முற்போக்கு புத்தக காட்சியும் நிச்சயம் ஒரு அடித்தளமாக இருக்கும்னு நான் நம்புகிறோம் இந்த நேரத்துல அறிவு திருவிழா நடத்த அனுமதி வழங்கி அவையெல்லாம் வழிநடத்திய நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு தலைமை கழகத்திற்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் பங்கேற்ற அத்தனை பதிப்பங்களுக்கும் இரவு பகலாக உழைத்த அத்தனை பணியாளர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் புத்தக காட்சியில் உறைவீச்சை வழங்கிய இன்றைக்கு உறைவீச்சை வழங்கிய இன்னைக்கு பேசிய திராவிட கழக பிரச்சார செயலாளர் அக்கா அருள்மணி அவர்கள் நாகை சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் ஆலூர் ஷானவாஸ் அவர்கள் திரைப்பட பாடலாசிரியர் சகோதரர் கவிஞர் யோகபாரதி அவர்கள் இயக்குனர் சகோதரர் கரு பழனியப்பன் அவர்கள் எழுத்தாளர்கள் அண்ணன் ஆதவன் தீசன்யா கவிஞர் சுகிரதராணி ராணி பகுத்தறிவு மேஜிக் நிகழ்ச்சியை நடத்திய அண்ணன் தாமோதரன் உள்ளிட்டோருக்கும் புதுகை பூபாலம் கோவன் கலைக்குழு பாப்பம்பட்டி ஜமா மாற்று ஊடக மையம் கலைக்குழு நிகர் கலைக்கூடம் உள்ளிட்ட அத்தனை கலைஞர்களுக்கும் இந்த நேரத்தில் அனைவரின் சார்பாக நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் இந்த நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக ஒருங்கிணைத்த துணை நின்ற நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் சிற்றரசும் இந்த நேரத்தினுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் இளைஞரணியினுடைய சென்னை மண்டல பொறுப்பாளர் மாநில துணை செயலாளர் சகோதரர் அவர்களுக்கும் அவரோடு துணை நின்ற அத்தனை துணை செயலாளர்களுக்கும் மேற்கு மாவட்டத்துடைய இளைஞரணி அமைப்பாளர் சகோதரர் பிரகாஷ் உள்ளிட்ட அத்தனை மாவட்ட அமைப்பாளர்கள் துணை அமைப்பாளர்களுக்கும் அன்பகம் பணியாளர்களுக்கும் பாதுகாப்பு வழங்கிய காவல்துறை நண்பர்களுக்கும் வள்ளுவர் கோட்டத்துடைய பணியாளர்கள் தூய்மை பணியாளர்கள் என அத்தனை பேருக்கும் இந்த நேரத்துடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் இந்த அறிவு திருவிழா வென்றதுல உங்களைப் போல நானும் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்